தனியார் பள்ளியில் பள்ளி மாணவ மாணவிகளுக்கு பட்டமளிப்பு விழாவில் கலந்து கொள்ள எம்எல்ஏ. மதுரை மாவட்டம் உசிலம்பட்டி அமைந்துள்ள செவன்த் டே அட்வான்டேஜ் மெட்ரிகுலேஷன் பள்ளியில் மாணவ மாணவிகளுக்கு பட்டமளிப்பு விழா நடைபெற்றது. இதில் உசிலம்பட்டி எம்எல்ஏ அய்யப்பன் தலைமை வைத்து இதனைத் தொடர்ந்து பள்ளி மாணவ மாணவிகளுக்கு பட்டமளிப்பு மற்றும் தொடர்ந்து வருகை பதிவேற்றி பெற்ற மாணவ மாணவிகளுக்கு பரிசளிப்பு விழா நடைபெற்றது. இதைத் தொடர்ந்து இதை பள்ளியில் பூங்காவை திறந்து வைத்தார் மற்றும் பள்ளி மாணவ மாணவிகள், பெற்றோர் மற்றும் பொதுமக்கள் பலர் கலந்து கொண்டனர்.
இந்த அருமையான பூங்காவிற்காக சிறு பிள்ளைகள், பள்ளி குழந்தைகள் விளையாடுவதற்காக.
And A. Jerusa Gabriela. Followed by R. Logamitran and R. Sayantika Pandey. R. Logamitran and R. Sayantika Pandey.
Third place, the first time 12th standard girl is securing prize in temperance constant from Usilampatti. Let us clap our hands.
வாழுகின்ற ஏழை எளிய மாணவர்களுக்கு இந்த கல்வியை வழங்க வேண்டும் என்று நான் வாழ்த்துவதோடு, இந்த பள்ளி நீடூடி நல்ல முறையில் இருக்க வேண்டும் என்று இந்த நல்ல நேரத்தில் கூறிக்கொள்வதோடு, இங்கே இருக்கின்ற மாணவ செல்வங்கள் எல்லாம் இங்கே கலை நிகழ்ச்சிகள் நடத்த இருக்கின்ற அந்த மாணவ செல்வங்கள், அவர்களை பெற்றெடுத்த இந்த பெற்றோர்கள், எந்த குழந்தையும் நல்ல குழந்தைதான் மண்ணில் பிறக்கையிலே, அவன் நல்லவனாவதும் தீயவனாவதும் அன்னை வளர்ப்பினிலே என்ற அந்த பாடலுக்கேற்ப தங்களது குழந்தைகளை தாங்கள் நல்ல முறையில் வளர்த்து வர வேண்டும். இந்த பள்ளிக்கும் பெருமை சேர்க்க வேண்டும், உங்களது குடும்பத்திற்கும் பெருமை சேர்க்க வேண்டும் என்று இந்த நேரத்தில் கூறிக்கொண்டு, எனதருமை மாணவ செல்வங்களே, மாபெரும் சபையில் நீ நடந்தால் உனக்கு மாலைகள் விழ வேண்டும், ஒரு மாற்று குறையாத மன்னவன் என்று போற்றி புகழ வேண்டும். உன்னை அறிந்தால் நீ உலகத்தில் போராடலாம். நீ வாழ்ந்தாலும் தாழ்ந்தாலும் இந்த உலகத்தில் நீ மிகப்பெரிய வெற்றியை பெறலாம் என்று புரட்சித் தலைவரின் வாசகத்திற்கேற்ப இந்த மாணவர்களெல்லாம் நல்ல ஆரோக்கியத்தோடு, நீண்ட ஆயுளோடு, நிறைவான கல்வி அறிவோடு பல நூறு ஆண்டுகள் வாழ வேண்டும் என்று எல்லாம் வல்ல இறைவனை கூறிக்கொண்டு, கடைசியாக இந்த ஒரு இந்த பட்டமளிப்பு விழாவில் மாணவ செல்வங்கள்லாம் வரிசையாக வந்து பட்டத்தை வாங்கும் பொழுது நம்ம தலைமை ஆசிரியர் அவர்கள் ஒவ்வொரு மாணவனுடைய அந்த நம்பிக்கை, இந்த ஆம்பிஷன், அவனுடைய கனவு அது என்ன என்று ஒவ்வொருத்தராக சொல்லிட்டு வந்தார். ஒரு தம்பி டாக்டர், ஒருத்தர் இன்ஜினியர், ஒருத்தர் ஐஏஎஸ், ஒருத்தர் பைலட்டு, ஒருத்தர் போலீஸு, ஒருத்தர் டீச்சரு, இப்படி பலதரப்பட்ட அந்த பணிகளை சொல்லி நாங்களே இந்த மாதிரி ஆக போகிறோம்னு சொல்லி இந்த மாணவர்களாக சொன்னாங்கன்னு சொன்னார். அதில் ஒரு 4 மாணவன், மாதேஷ் என்ற மாணவன், செனாஜித் என்ற மாணவன், தர்சன் என்ற மாணவன், யுவதேஷ் பாண்டியன், இந்த 4 மாணவர்களை நாங்கள் நாட்டை காப்பாற்ற போகிறோம், இந்த நாட்டுக்காக போராட போகிறோம், நாங்கள் ஆர்மியில் சேர்ந்து இந்த நாட்டை காப்பாற்ற போறோம், ஒரு நாட்டு பற்றோடு அவர்கள் கூறியிருக்கிறார் என்றால் அது இந்த பள்ளியினுடைய வளர்ச்சி, இந்த பள்ளியில் உருவாக்கிய அந்த அறிவு. அப்படிப்பட்ட மாணவர்கள் இங்கே இருக்கிறார்கள். அந்த நாட்டுப்பற்றுடைய மாணவர்களுக்கு உங்களுடைய பெற்றோர்களை நீங்கள் எல்லாம் எல்லாரும் சேர்ந்து கைகட்டி அவர்களை வாழ்த்துமாறு கேட்டுக்கொண்டு, இந்த மாணவர்கள் அத்தனை பேரும் பல நூறாண்டு பல உயர்வுகளை பெற்று வாழ வேண்டும். இந்த பள்ளியும் பல நூறாண்டு இந்த ஏழை எளிய மக்களுக்காக தங்களது பணியாற்ற வேண்டும் என்று கூறிக்கொண்டு என்னோடு வருகை இந்த அருமை சகோதரர் கார்த்திகசாமி அவர்களும், ஜான்சன் அவர்களும், சசிகுமார் அவர்களும், பிரபு அவர்களுக்கும், பிரேம் அவர்களுக்கும், எபி அவர்களுக்கும், சவுந்தரபாண்டி அவர்களுக்கும், பாலாஜி அவர்களுக்கும், அழகுமாரி அவர்களுக்கும், என்னோடு வருகை இந்த அத்தனை நல்ல உள்ளங்களுக்கும் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு, இந்த ஒரு இனிய நாள், ஒரு பொன்னான நாள், இந்த நாள் என் வாழ்நாளில் மறக்க முடியாத நாள் என்று கூறி அத்தனை நல்ல உள்ளங்களை பாதங்களையும் தொட்டு வணங்கி நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.